நெல்சனுடைய டைரக்ஷனில் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth சாருடைய நடிப்பில் jailer 2 படம் உருவாகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இது சம்பந்தமாக டைரக்டர் நெல்சன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, jailer 2 படத்துக்காக பெரிய எதிர்பார்ப்புகளை முன்வைக்க மாட்டேன். அந்த படம் என்ன செய்யுது அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை படம் சொதப்பி விட்டுச்சுன்னா மக்கள் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க இல்லையா? அதனால் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு சேஃபர் சைடு அப்படின்ற மாதிரி இருந்தாலும், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் படம் நல்லா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டாலும், ரசிகர்கள் மக்கள் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வச்சு அந்த எக்ஸ்பெக்டேஷனோடு போய் படத்தை பார்த்துட்டு படம் வேஸ்ட்டுன்னு சொல்கிற காலகட்டமாக தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம நெல்சன் டைரக்டர் வந்து கொஞ்சம் சுதாரிப்பாக இந்த மாதிரி சொல்லிட்டாரோ என்னமோன்றது தான் ரசிகர்களுடைய கருத்தாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.